Hi viewers, welcome back to my channel. This is me Jan. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்? ஜெகன் மெட்டல் மார்ட் தான் வந்திருக்கோம். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்தீங்கன்னா furniture items, electronic items and home appliance, mobiles எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா plastic items, silver items, stationery, gift, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த கடலில் பாதி கடலை பார்த்தோம், மீதி கடலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோ புதுசாக வந்து பார்க்குறவங்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி காப்பருங்க, செம்பு சாலு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து காப்பர் ஜக்ஸ். நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பூஜை ஐட்டம்ஸு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, உருளி, கோடோ, சாலு எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது நம்மக்கிட்ட. குத்து விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸில் நம்ம எதிர்பார்க்காத ரேட்லலாம் கிடைக்கும். வெயிட்டு, வெயிட்லெஸ்ஸு, கேரளா டைப்பு, கும்பகோணம் விளக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம பஞ்சபாத்திரம், ஊதுபத்தி ஸ்டாண்டு எல்லாமே பூஜைக்கு என்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வேணுமோ A to Z எல்லாமே நம்ம கடையில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குத்து விளக்கு ஐட்டம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். குத்து விளக்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் யூஸுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கேட்பாங்க. நமக்கு 3 அடியிலேருந்து 5 அடி, 10 அடி எல்லாமே அவைலபிளாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் பிராஸ். இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அண்டா, வானா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் பூசினது, ஈயம் பூசாதது, கொத்து எல்லாமே நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வீட்டு யூஸுக்கு, நம்ம கேட்ரிங் சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம சில்வர் பார்க்கலாங்க. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5.5 box, tiffin box, air type container, tiffin box, hot box type, masala box எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன சைஸ் A to Z வேணுமோ அது எல்லாமே இருக்குது. கடாய் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயில் நம்மளுக்கு பிராண்ட் வைஸாக இருக்குங்க. பிரபா, சோனல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எல்லாமே நமக்கு இண்டக்ஷன் பேஸும் எடுத்துக்கலாம், நம்ம நார்மலாக வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாமே பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, கைப்பிடியிலேருந்து எல்லாமே நமக்கு ஹெவியாக இருக்குங்க. இந்த ஐட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் ஜாடி எஸ்எஸ்ல அது நம்மளுக்கு A to Z எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. டீ பாட் வந்து கடையில் நம்ம அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. new வெரைட்டிஸில் நமக்கு ஊற்றுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இட்லி பானை, தீர்த்த குடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. வெயிட்டு, வெயிட்லெஸ் 2-3 குவாலிட்டியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட் ஐட்டம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பிளேட்லேயே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு, இல்லை சாப்பாடு தட்டு, பராத்து, வெட்டிங் பராத்து, லைட் வெயிட் அந்த மாதிரி வளகாப்பு கொடுக்குறதுக்கு எல்லா பிளேட்ஸுமே இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா மேட்டு, மாஃபு, சீமாரு, ஒற்றைக்குச்சி, brush, towel, stick, bathroom rope, towel rod எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேக்ஸா, பருப்பு சட்டி, வெண்ணெய் சட்டி, உருளி சட்டி இந்த மாதிரி ஐட்டம் நம்ம வீட்டுக்கு பருப்பு செய்ய இல்லை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நெய் தூக்கு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குங்க. இந்த ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு.
அந்த மாதிரி தூக்கு டைப்பு, பிரபா, இது வந்து க்ரௌன் பிராண்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் 10 வருஷம் வாரண்டியோட வரும் நம்மளுக்கு. Pure stainless steel. அதுலேயே பார்த்தீங்கன்னா லிட்டர் வைஸாக இருக்குது. நம்மளுக்கு அரை லிட்டர்லேருந்து நம்ம 10 லிட்டர் பிடிக்கிற சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பொங்கத்தவளை, சில்வர் பொங்கத்தவளை அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. தூக்கு ஐட்டமெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ A to Z எல்லா ஐட்டமே நம்மக்கிட்ட இருக்குங்க. சில்வர், செம்பு, பித்தளை, பிளாஸ்டிக், அலுமினியம் சேர் எல்லா ஐட்டமே நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து நம்ம இப்போ பிளாஸ்டிக் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. பிளாஸ்டிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. பிளாஸ்டிக்கில் மரம், டப்பு, ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற கண்டெய்னர் பாக்ஸு, டீ வடி, மசாலா பாக்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே எங்கள் சொந்த தயாரிப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜக் ஐட்டம் பார்த்துட்டு இருக்கோம். ஜக் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4-5 வெரைட்டிஸ், 4-5 குவாலிட்டியில் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட்டு, நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற கண்டெய்னர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் இருக்குது, கம்பெனி பிராண்டு இருக்குது. A to Z என்னென்ன சைஸ் வேணுமோ அது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து சில்வருங்க. சில்வரில் செம்படை ஐட்டம், அடுக்கு, அண்டா, டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி ஐட்டமு, ட்ரம்மு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா new கலெக்ஷனில் நிறைய மாடல் அவைலபிளாக இருக்குது. நம்ம செவுத்துல ஃபிட் பண்ணுற மாதிரி, கீழே வைக்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரும். நம்மளுக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ அது எல்லா சைஸ்லையுமே இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேசன் டைப்பு பிளாஸ்டிக்கில். இது சம்ருதி பிராண்டு, நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுற இதெல்லாமே வரும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் யூஸ் பண்ணுற அணையா விளக்கு தான் பார்க்குறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இதில் வந்து நம்மளுக்கு 2 அடியிலிருந்து 8 அடி வரைக்கும் எடுத்துக்கலாம். அண்ட் then இது பார்த்தீங்கன்னா பாத்திர கூடை. பாத்திர கூடையில் பார்த்தீங்கன்னா சதுரம், ரவுண்டு, ஓவல் அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம ஹோட்டல் பர்பஸுக்கு ஆகிற மாதிரி கேரியர் டைப்பு. நம்ம சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம 20 பேர் சாப்பாடு செய்கிற மாதிரி இல்லை 50 பேத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணுற ஹோட்டல் பர்பஸ்க்கெல்லாம் இந்த சாம்பார் பாட்டு அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அந்த உண்டியல், நம்ம கோயிலுக்கு யூஸ் பண்ணுற உண்டியல் எல்லாம் நம்மளுக்கு 1 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் சைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரைஸ் ட்ரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு பர்பஸ் ஆகிற மாதிரி 5 கிலோ, 10 கிலோ, 20 கிலோ அந்த மாதிரி. இந்த ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ். டிஃபன் பாக்ஸில் நம்மளுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி light weight item, weight item, company brand எல்லாமே இருக்குது. உள்ள பிளேட் வச்ச மாதிரி கிளிப் டைப்பு எல்லாமே அவைலபிளாக பீஸ் இருக்குங்க. நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா tumbler, soap box, powder box, clip item இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன நிறைய கலெக்ஷன்ஸ்ல இருக்குங்க. தென் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மெட்டலில் பாத்திரம், கடாயி, சாஸ்பின், உருளி சட்டி, இட்லி பானை அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. தென் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நாங்களே சொந்தமாக தயாரிப்பு பண்ணுறோம். அதெல்லாம் நம்மளுக்கு இட்லி பானை, பருப்பு சட்டி, வெண்ணெய் சட்டி, தேக்ஸ் அண்டி எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ்ல இருக்குங்க.
நம்ம அலுமினிய பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்ன கூட நம்ம வீட்டு பர்பஸ்க்கு துணி துவைக்க யூஸ் பண்ணுறப்ப அந்த மாதிரி இருக்குங்க. தென் பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ், தோசை கல், பணியார கல், கடாய், ஃப்ரை பேனு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நம்ம வீட்டுக்கு கிச்சன் யூஸ்க்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இருக்குது. அந்த அலுமினிய பாத்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கில் ரேட் கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சேரு, டீப்பாய், இந்த குழந்தைங்களாம் நம்ம ஸ்கூல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுற மாதிரி இந்த டீப்பாய் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சேர்லேயே நம்மளுக்கு விவி நேஷனல், சுப்ரீம், சர்ப்ரைஸ், நீல் கமல் அந்த மாதிரி பிராண்டட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. பேபி சேரு, நம்ம இந்த ஃப்ளாட்டாக யூஸ் பண்ணுற நம்ம மண்டபத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி சேர் எல்லாமே இருக்குங்க.
இங்கே நம்மக்கிட்ட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் toys, groceries, accessories items, foods items எல்லாமே இங்கே. நம்மக்கிட்ட குழந்தைங்க அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா டாய்ஸ், பென்ஸ், பென்சில்ஸ், கலர்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது. Kids toyses, pouch items, masalas, baby products, kid baby products இருக்குது. அப்புறம் வந்து பர்ஃப்யூம்ஸ் இருக்குது, ஃபீடிங் பாட்டில்ஸ், நம்ம ஃபேஸ் யூஸ் பண்ணுற ஜெல்ஸ், பாடி ஸ்ப்ரே எல்லாமே, ரூம் ஸ்ப்ரே, கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து டாய்ஸஸ், ஃப்ளவர்ஸ், இது ஃபுல்லாக கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஃப்ளவர்ஸ், நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி நிறையா டாய்ஸு, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், ஸ்டாச்சூஸ். அப்புறம் நம்ம ஒரு வீட்டில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான சாமி ஃபோட்டோஸ் நிறையா நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, குழந்தைங்களுக்கு தேவையான உண்டியல், கீ செயின்ஸ் ப்ரெசென்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கு டெக்கரேட் பண்ணுற மாதிரி டால்ஸ், குழந்தைங்க விளையாடுற குட்டி car, kids toys items, writing desk, puzzles, baby வச்சு தள்ளிட்டு போகிற walker, battery bikes, battery cars, soft toyses எல்லாமே, baby products, skating, cricket bat, நம்ம வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஒரு 5 இயர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற ஸ்கேட்டர் எல்லாமே இங்கே இருக்கும். லேடிஸ் வேலட், இயரிங்ஸ், நமக்கு இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா 5 ரூபாலேருந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லேருந்து நம்ம பெரிய பெரிய ஐட்டம்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. Bags, college bag, school bag, நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற டெய்லி வேலட், ஜென்ஸ் யூஸ் பண்ணுற வேலட், இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே சூப்பராக இருக்குது. செயின்ஸ், பேங்கிள்ஸ், பேண்டு, நம்ம குழந்தைங்களுக்கு நெக் பேண்ட், ஹேர் பேண்ட் எல்லாமே இங்க. நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாய்ஸஸ் இருக்குது. டாய்ஸ் அப்படிங்கிறனாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதில் வந்து இங்கே வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸ் இருக்குது. நம்ம பார்த்தாலே நம்மளுக்கே ஆசையாக இருக்கும், இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கி வீட்டில் வச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு அதே மாதிரி தான் நிறைய டெக்கரேஷன்ஸ் ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. வால் கிளாக் ஆகட்டும், சாமி ஃபோட்டோ ஆகட்டும், ஃப்ளவர்ஸ் ஆகட்டும், ஒரு டேபிள் கூட இங்கே டெக்கரேஷனில் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வெரைட்டிஸ் ஆஃப் வால் கிளாக்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கி ஒரு பக்கம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலே அவங்களுக்கே பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த கடையில் வால் கிளாக் ஆகட்டும், எல்லா ஐட்டம்ஸ் ஆகட்டும், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வச்சிருக்காங்க. சாமி ஃபோட்டோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும், மிரர்ஸ் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. பார்த்தாலே அவ்வளோ ஆசையாக இருக்குது. வீட்டில் போய் வச்சா எவ்வளோ நிறையா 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 கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே அவங்களுக்கே நம்ம கொடுக்கறது கம்மி ரேட்டாக இருந்தாலும் சரி, அதுவே ஒரு பெரிய அழகாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ஸ்கேட்டிங் ஆகட்டும், ஒரு குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. மிரர்ஸ் இருக்குது, ஸ்கொயர் டைப்பில், கிளிட்டர் டைப்பில், நார்மல் ரவுண்ட் ஷேப்பில், குழந்தைங்க பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கே சூப்பராக இருக்குது. டிஃபன் பாக்ஸ் ஆகட்டும், சாமி ஃபோட்டோ கூட, நாய் சாப்பிட்ற பவுல்லேருந்து இங்கே வந்து டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு வெட்டிங் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கொடுக்குற போது அந்த கப்பிள்ஸோட ஃபேஸ் பார்த்தா செமையாக இருக்கும். அந்த மாதிரி பொம்மை நிறையா நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க இங்கே. சாமி ஃபோட்டோ, சாமியோட ஐட்டம்ஸ், சாமி நம்ம வந்து ஒரு வீட்டில் முக்கியமான இதுவே சாமி இடம் தான். அந்த சாமி இடத்தையும் எப்படி டெக்கரேட் பண்ணுறது, அந்த மாதிரி சாமி ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. ஃப்ளவர்ஸ், அப்புறம் நம்ம வந்து வீட்டை டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னாலே ஒரு ஸ்பெசிஃபிக் பார்ட் பிடிக்கிறது வந்து ஃப்ளவர்ஸ் மட்டும்தான். அந்த ஃப்ளவர்ஸ்லேயும் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா இங்கே பார்த்தா எல்லாருமே எல்லா ஃப்ளவர்ஸும் வாங்கலாம். அந்த மாதிரி குவாலிட்டியாகவும் அழகாகவும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு வெரைட்டிஸ் வெரைட்டிஸாகவும் இங்கே நிறையா இருக்குது. நம்ம நேச்சுரல் ட்ரீ தான் வாங்குறது இல்லை, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாவது வாங்கி வைப்போம். பேட்ரி கார்ஸ், பைக்ஸ் எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. ரேட் கம்மியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. மேஜிக் கார்னு சொல்லுவாங்க இந்த கார்ஸ் எல்லாம். இந்த கார்ஸ் எல்லாம் குழந்தைங்க ஓட்டுறாங்களோ இல்லையோ, நம்ம ஓட்டினாலும் நம்மளுக்கே பிடிக்கும். அந்த மாதிரி இருக்குது இந்த கார்ஸ் எல்லாம். அப்புறம் வந்து குழந்தைங்கள வச்சு தள்ளிட்டு போகிற சைக்கிள்ஸ் ஆகட்டும், எல்லாமே இங்கே நம்ம எல்லாமே ஒரே கடையில் பார்க்கணும் அப்படிங்கிறது ஆச்சரியம் தான். எல்லாமே ஒரே கடையில் இருக்குது. குழந்தைங்க டென்ட் வச்சு விளையாடுவாங்க. அந்த மாதிரி டென்ட் ஒரு குட்டி வீடு நம்ம பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி குட்டி டென்ட் சூப்பராக இருக்குங்க. நம்ம வெளியே போகணும் அப்படின்னா நம்மளை நம்ம எவ்வளோ அலங்கரிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் பெஸ்ட். அதே மாதிரி இங்கேயும் நம்ம வந்து போடுற கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. நமக்கே பார்த்து அப்படியே வாங்கி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுருக்காங்க இங்கே.
ஓகே நண்பா, இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நம்ம முழு கடலையும் பார்த்துட்டோம். அங்கங்கே நிறைய விஷயம் மிஸ் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 பெரிய பெரிய ஷாப்பு. இங்கே வந்து நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய ஷாப்பு. ஸோ வாங்க, வேணுங்கிறவங்க மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.